வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆசையினைத் தூர விடுத்தே புகழ்வுற்றே பிரியநல் தாள் இணையைச் சேரஎனக் கருள்வாயே. உலக ஆசைகளை துறந்து புகழ்பெற்று அன்புக்கு இடமான உனது திருவடிகளை சேருவதற்கு எனக்கு அருள் செய்வாயாக என்று வேண்டும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். சேலையடர்த் தாலமிகுத் தேவுழையைச் சீறுவிதித் தூறுசிவப் பேறுவிழிக் கணையாலே தேனிரதத் தேமுழுகுப் பாகுநிகர்த் தாரமுதத் தேறல் எனக் கூறுமொழிச் செயலாலே ஆலிலையைப் போலுவயிற் றாலழகத் தாலதரத் தாலுமிதத் தாலும்வளை பிடுவோர்மேல் ஆசையினைத் தூர விடுத்தே புகழ்வுற்றே பிரியநல் தாள் இணையைச் சேரஎனக் கருள்வாயே. காலனைமெய்ப் பாதமெடுத்தே உதையிட்டே மதனைக் காய எரித்தே விதியின் தலையூடே காசினியில் காண இரப்போர் மதியைச் சூடியெருத் தேறிவகுத் தூறுதிரை கடல்மீதில் ஆலமிடற்றானை உரித்தோலை உடுத்தீமமதுற்றாடி இடத்தே உமைபெற் அருள்வாழ்வே. ஆழியினை சூரனைவெற் பேழினை உற்றே அயில்விட்ட ஆதுலர்க்கு ஆறுமுகப் பெருமாளே. ஆதுலர்க்கு ஆறுமுகப் பெருமாளே. ஆதுலர்க்கு ஆறுமுகப் பெருமாளே.